அதாவது கிருஷ்ணருக்கு 2 ஒய்ஃப் இருந்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். bhama, இன்னொருத்தவங்க ருக்மணி. இதுல பாமான்றவங்க சத்யபாமா. அவங்களுக்கு வந்து ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப பணக்கார இடத்த சேர்ந்தவங்க. அவங்க வந்து அவங்க கிட்ட இருக்கிற செல்வம், அந்த புகழ் அதெல்லாம் நினைச்சு அவங்களுக்கு வந்து கர்வம் வந்து அதிகமா இருந்தது. ஸோ எப்பயுமே கடவுள் வந்து நமக்கு கர்வம் வந்துருச்சு அப்படின்னாலே அதை அடக்கிறதுக்கு கண்டிப்பா அவர் ஒரு லீலை வந்து பண்ணுவாரு. இப்ப சத்யபாமா என்ன பண்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணரோட பர்த்டே அப்ப கிருஷ்ணருக்கு அவரோட எடைக்கு எடை தங்கத்தை வந்து நாட்டு மக்களுக்கு கொடுக்கறதா சொல்றாங்க. ஸோ இதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஒரு துலாபாரத்தை அமைக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே கிருஷ்ணரோட வெயிட் வந்து தெரியும் அப்படிங்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி தங்கத்தையும் எடுத்து வச்சிருக்காங்க. இப்ப அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே என்ன பண்றாங்க, அந்த இடத்துக்கு வந்து வந்துட்டாங்க. ருக்மணியும் அங்கதான் இருக்காங்க. ஆனா பாமாக்கும் ருக்மணிக்குமே ஆகுமா? ஆகாது இல்லையா? ரெண்டு பேருக்குமே கண்டிப்பா ஒரு சின்ன சின்ன சண்டை பொறாமை எல்லாம் இருக்கதான் செய்யும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இப்ப கிருஷ்ணரும் என்ன பண்றாருன்னா மெதுவா போய் அந்த துலாபாரத்துல ஒரு பக்கத்துல உட்காந்துக்கிறாரு. இப்ப அவரோட வெயிட்டுக்கு ஏத்த மாதிரியான தங்கத்தை வந்து bhama வந்து அதுல வைக்கிறாங்க. அவங்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த தராசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடி கூட நகரவே இல்லையா. அந்த அளவுக்கு வந்து அது அசையாமையே இருந்திருக்கு. அவங்க bhama வந்து என்ன பண்றாங்கன்னா மேல மேல தங்கத்தை வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய சொந்த ஆபரணத்தையும் எடுத்துட்டு வர சொல்லி வைக்கிறாங்க. இந்த மாதிரி வச்சுட்டே இருக்காங்க. ஆனாலும் அது வந்து சரியே ஆக மாட்டேங்குது. ஒரு கட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாமே பாத்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அவமானமாவும் ஃபீல் பண்றாங்க. ரொம்ப அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்க நம்மளுடைய bhama. அதுக்கப்புறம் அவங்க ருக்மணியும் பாக்குறாங்க, கஷ்டப்படுறாங்க. அப்புறம் ருக்மணி கிட்ட சொல்றாங்க, இது வந்து எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க, இந்த அவமானம் வந்து நான் எனக்கு மட்டும் இல்ல நம்மளுடைய குடும்பத்துக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமா சொல்றாங்க. உடனே நம்மளோட ருக்மணி என்ன பண்றாங்கன்னா, அவங்க தோட்டத்துக்கு போய் அங்க இருந்த ஒரு மூணே மூணு துளசி இலையை எடுத்து அந்த தராசோட இன்னொரு பக்கத்துல வைக்கிறாங்க. அப்ப தராசு வந்து மேல போயிடுச்சாம். அதாவது அத வந்து என்ன சொல்றது, கிருஷ்ணர் வந்து மேல போயிட்டாரு, அது வந்து கீழே இறங்கிடுச்சு. ஸோ இதுல இருந்து அவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, உண்மையான பக்தியும் உண்மையான அன்பால மட்டும்தான் கடவுளை வந்து உங்ககிட்ட கொண்டு வர முடியும், இல்ல கடவுளுக்கு வந்து அது மட்டும்தான் இணையாக முடியும் அப்படிங்கறதான் இந்த லீலை மூலமா அவர் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. ஸோ நீங்க கிருஷ்ணருக்கு கொடுக்க வேண்டியது உண்மையான பக்தியும் உண்மையான அன்பும் தான். அதை கொடுத்தீங்கனாலே அவர் வந்து கண்டிப்பா என்ன பண்ணுவாருன்னா உங்க கூட தான் இருப்பாரு.